இது Bunny Kids, குழந்தைகளுக்கான இனிய கதைகள்.
முன்னொரு காலத்தில் கடலோர கிராமம் ஒன்றில் அருண் என்ற புத்திசாலி சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் ஆர்வமுள்ளவன். புதியதை பார்க்கவும் தெரியாததை அறியவும் அவனுக்கு பேராசை. ஒருநாள் மாலை சூரியன் சிவந்த தங்கப்பந்து போல கடலில் மூழ்கிக் கொண்டிருந்தது. அருண் தனியாக கடற்கரைக்கு நடந்து சென்றான். காற்று மெதுவாக வீசியது. அலைகள் இசை பாடின. அவன் மணலில் சிப்பிகளை சேகரித்துக் கொண்டிருந்தபோது திடீரென கடலில் ஏதோ ஒன்று மிதந்து வருவது அவன் கண்களில் பட்டது. அது என்ன பொருள் என்று அவன் ஆச்சரியப்பட்டான். அது ஒரு சிறிய பழைய மந்திர விளக்கு போல் இருந்தது. அலை அதை மெதுவாக கரைக்குத் தள்ளியது. அருணின் மனதில் ஒரு சிந்தனை. இதில் என்ன இருக்குமோ? பொக்கிஷமா அல்லது பழைய கடிதமா? ஆர்வம் அவனை வென்றது. அவன் அதை எடுத்துப் பார்த்தான். அது சற்றே கனமாக இருந்தது. மேலே ஒரு மூடி இருந்தது. ஒரு தடவை திறந்து பார்த்தால்தானே தெரியும் என்று நினைத்தான். அவன் மெதுவாக மூடியைத் திறந்தான். அந்த நொடியிலே பூம் என்று கருப்பு புகை வானத்தை நோக்கி எழுந்தது. அருண் பயந்து பின்னால் தள்ளி நின்றான். புகையிலிருந்து ஒரு பெரிய பூதம் வெளிவந்தது. அதன் கண்கள் தீப்பொறி போல ஜொலித்தது. குரல் இடிமுழக்கம் போலிருந்தது.
100 ஆண்டுகளாக இந்த மந்திர விளக்குக்குள் சிக்கிக் கிடந்தேன். என்னை விடுதலை செய்தவன் நீ. ஆனால் என் பழக்கம் என்னவென்றால், என்னை விடுவிப்பவனை நான் சாப்பிடுவேன்.
அருணின் இதயம் வேகமாக துடித்தது. ஆனால் அவன் தைரியத்தை இழக்கவில்லை. பயப்படாதே அருண், சிந்தி என்று அவன் உள்ளத்தில் சொன்னான். அவன் அமைதியாக பூதத்தை நோக்கி
ஐயோ, நீங்கள் இவ்வளவு பெரியவராய் இருக்கீங்க, இந்த சிறிய விளக்கில் எப்படி இருந்தீங்க? நம்ப முடியலையே
என்றான். பூதம் பெருமையுடன் சொன்னது.
நான் எவ்வளவு பெரியவனாக இருந்தாலும் சிறியவனாக மாறி இந்த விளக்கினுள் போக முடியும்
என்றது. அருண் கண்களை பெரிதாக்கி
அப்படியா? என்னால நம்பவே முடியல. ஒரு தடவை இருந்து காட்டுங்க, அப்புறம் என்ன சாப்பிடுங்க
என்றான். பூதம் தன்னம்பிக்கையுடன்
சரி, பாரு
என்றது. அது உடனே தனது உருவத்தை மாற்றி மெது மெதுவாக அந்த விளக்கினுள் நுழைந்தது.
பார், இப்படித்தான்
என்று உள்ளிருந்து குரல் கேட்டது. அந்த நொடியிலே அருண் விரைவாக மூடியை அடைத்து அதை இறுக்கமாக பூட்டிவிட்டான்.
ஏய், என்ன செய்கிறாய்? என்னை வெளியே விடு
என்று பூதம் கத்தியது. அருண் சிரித்தான்.
என்னை சாப்பிட நினைத்ததற்கு இதுதான் பதில்
என்றான். அவன் அந்த விளக்கை கடலுக்குள் தூரம் எறிந்தான். அலைகள் அதை மீண்டும் கடலின் ஆழத்தில் எடுத்துச் சென்றது. அருண் ஆழ்ந்த மூச்சு விட்டான்.
இனி தெரியாத எந்த பொருளையும் திறக்கக்கூடாது.
என்று மனதில் உறுதியெடுத்தான். அந்த நாள் முதல் அவன் ஆர்வத்துடன் இருந்தாலும் அவசரமாக எந்த முடிவும் எடுக்கவில்லை. இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது, நமக்கு தெரியாத எந்த பொருளையும் எடுக்கவோ திறக்கவோ கூடாது. ஆர்வம் நல்லது, ஆனால் அறிவுடன் சேர்ந்தால்தான் பாதுகாப்பு.
நண்பர்களே, இன்று கதை இங்கே முடிந்தது. மீண்டும் சந்திப்போம் பனி கிட்ஸில்.